வணக்கம். இன்னைக்கு விந்தன் அவர்களோட ஒரு சிறுகதை தான் நம்ம கேட்க போறோம். மறுபடியும். அவ இன்னும் ஒரு குழந்தைக்கு கூட தாயாகல. அதுக்குள்ள அவன் போயிட்டான். அவன் போனாலும் அவளுக்காக அவன் விட்டுட்டு போன சொத்து சுகங்கள் எல்லாம் இருக்கத்தான் இருக்கு. அது தெரிஞ்ச அக்கம் பக்கத்துக்காரங்க எல்லாம் அவளுக்கு என்ன குறை, ஒரு குறையும் கிடையாதுன்னு சொல்லிப்பாங்க. இருந்தாலும் ஏதோ ஒரு குறை அவளுக்கு இருக்கத்தான் செஞ்சுது. அதுதான் தனிமை. அந்த தனிமை தான் அவளை பிடிச்சி வாட்டு வாட்டுன்னு வாட்டிட்டு இருந்தது. இந்த உலகத்துல எந்த ஜீவன் தான் தனிமையில வாடுது? அங்க போகுதே பெட்டை கோழி, அது கூட தான் இணை சேவல் இல்லைன்னா இன்னொரு சேவலோட கூடிக்கொள்ளாவுது. இதோ இந்த ஜன்னல் கம்பியில உட்காருதே சிட்டுக்குருவி, இது கூட ஒரு இணை இல்லைன்னா இன்னொரு இணைய தேடி சேர்ந்துக்குது. அப்படி இருக்கும்போது நான் மட்டும் ஏன் தனியா இருக்கணுமா, நான் மட்டும் ஏன் தனியா வாழணுமா அப்படின்னு நினைச்சிட்டே வீட்டு கூடத்துல மாட்டியிருந்த தன் கணவனோட போட்டோவை பார்த்தா. அவர் அவளை பார்த்து சிரிக்கிற மாதிரி இருந்தது. ஏன் சிரிக்க மாட்டாரு? இவர் மட்டும் என்ன பிரிஞ்சிருந்தா எனக்காக தனியா இருந்திருப்பாரா? கண்டிப்பா இன்னொருத்திய கல்யாணம் செஞ்சுக்கிட்டு, இப்ப மட்டும் என்ன, இவரை மாதிரி நானும் மறுமணம் செஞ்சுக்கிட்டா வேண்டான்னா சொல்ல போறாரு. இவ இப்படி நினைச்சிட்டு இருக்கும்போது யாரோ வீட்டு கதவை தட தடன்னு தட்டினாங்க. யார் அதுன்னு கேட்டுட்டே கதவை திறந்தா. ஸ்ரீமதி ஹேமா ஸ்ரீனிவாசன் நீங்க தானே அப்படின்னு கேட்டான் அந்த பகுதிக்கு புதுசா வந்த போஸ்ட்மேன். இன்னும் சீனிவாசன் என்ன வேண்டி கிடக்கு, ஸ்ரீமதி ஹேமான்னு மட்டும் சொன்னா போதாதோ அப்படின்னு அவளுக்குள்ளேயே முணுமுணுத்துக்கிட்டா. ஆமா நான் தான், என்ன விஷயம் அப்படின்னு எரிச்சலா கேட்டா. ஒண்ணுமில்ல, உங்களுக்கு ஒரு 200 ரூபாய் மணி ஆர்டர் வந்திருக்கு, இங்க ஒரு சைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்மை நீட்டினான். சரிதான், நான் சொன்ன மாதிரி வீட்டை காலி செய்ய விரும்பாத எவனோ தான் வாடகை பணத்தை மணி ஆர்டர்ல அனுப்பி வச்சிருக்கான் போல இருக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சிட்டே அவன் காட்டின இடத்துல கையெழுத்தை போட்டுட்டு பணத்தை வாங்கிட்டு திரும்பினான். இந்தாங்க மேடம், உங்க பேருக்கு ஏதோ லெட்டரும் வந்திருக்கு அப்படின்னு ஒரு கவரை நீட்டினான். சரி கொடுன்னு அதையும் வாங்கிட்டு வந்து உட்கார்ந்தா ஹேமா. நல்ல வேளை அந்த கடிதத்துல எழுதியிருந்த விலாசத்துல ஸ்ரீமதி ஹேமா ஸ்ரீனிவாசன்னு எழுதல, ஸ்ரீமதி ஹேமான்னு மட்டும்தான் எழுதியிருந்தது. அப்பாடான்னு ஒரு திருப்தியோட அந்த கடிதத்தை பிரிச்சு படிச்சா. அடி ஹேமா, எடுக்கும் போதே டி போட்டு எழுதுறது யாரா இருக்கும்னு கடைசி வரிய படிச்சா. கலான்னு போட்டிருந்தது. ஓ இவளா, அப்போ ஸ்கூல்ல படிக்கும்போது டி போட்டு கூப்பிட்டதை இன்னும் விடலை போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டே மேலே படிச்சா. எப்படிடி இருக்க?
எப்போதோ இறந்து போன கணவனுக்காக மாசம் தவறாம அமாவாசை விரதம் இருந்துட்டு வருஷம் தவறாம திதி கொடுத்துட்டு இருக்கியா? இரு இரு, இருக்கிற வழிக்கு ஒன்றும் கிடைக்கலனாலும் போற வழிக்கு புண்ணியமாச்சும் கிடைக்கும். இந்த லெட்டரை இப்போ உனக்கு எழுதணும்னு இல்லை, திடீர்னு நேர்ல வந்து உன்னை திகைக்க வைக்கணும் தான் நினைச்சேன். ஆனா அப்போ இருந்த ஏழை சிறுமி ஹேமாவா நீ? எப்ப வந்தாலும் வீட்டில் இருக்கிறதுக்கு நீ தான் இப்ப சீமாட்டி ஹேமாவாகிட்டியே. நான் வர்றப்போ எங்கேயும் போயிடுவியோன்னு தான் இதையே எழுதுறேன். ஆமா, நாளை மறுநாள் அடியேன் சென்னை விஜயம். அங்கிருந்து டெல்லி போறேன். எடப்பட்ட நேரத்தை உன் கூட கழிக்கலாம்னு இருக்கேன். என்ன வீட்டில் இருப்பியா? மற்றவை நேரில். உன் அன்பு தோழி கலா. அந்த கடிதத்தை படிச்சு முடிச்சதும் ரொம்ப ஜாலியா எழுதியிருக்காளே இந்த லெட்டரை, அப்படி என்ன சந்தோஷம் இவளுக்கு? சொல்லப்போனா என்ன போல இவளும் ஒரு விதவை தானே. என்ன எப்படி இந்த தனிமை வாட்டுதோ அதே போல இவளையும் வாட்டாமலா இருக்கும். சரி, நாளைக்கு ஒரு நாள் தானே, மறுநாள் வந்துட்டா நிச்சயமா எல்லாம் தெரிய போகுது அப்படின்னு நினைச்சிட்டே அந்த கடிதத்தை ஒரு புத்தகத்துல வச்சுட்டு போனான். கலாவை சந்திச்சு கிட்டத்தட்ட 7-8 வருஷம் ஆகுது. இவ்வளோ நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் கலாவை பார்த்த ஹேமாவுக்கு அவ கடிதத்துல குறிப்பிட்டிருந்த மாதிரியே திகைச்சு தான் போனான். ஏன்னா இவளை போலவே கணவனை இழந்திருந்த கலா விதவை கோலத்துல வருவான்னு தான் எதிர்பார்த்திருந்தா. ஆனா அவ சுமங்கலியா வந்திருந்தா. மறுபடியும் நீ? ஆமா, மறுமணம் செஞ்சுக்கிட்டேன். இவர்தான் என்னோட கணவர், இவன் எங்களோட செல்வம் அப்படின்னு தன்னோட கணவரையும் மகனையும் அவளுக்கு அறிமுகம் செஞ்சு வச்சா. ஹேமாவுக்கு ஒரே ஆச்சரியம். எனக்கு கூட சொல்லாம்லா அப்படின்னு கேட்டா. சொன்னா மட்டும் நீ என்ன வந்திருக்கவா போற? மத்தவங்கள மாதிரி நீயும் சிரிச்சிட்டு தான் இருந்திருப்ப. இப்ப மட்டும் நீ சிரிக்க மாட்ட, அதுக்கு பதிலா அழுவேன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் ஏன் அழ போறேன்? தனிமை அப்படிப்பட்டது. அதனாலதான் காலேஜ்ல நம்ம கூட படிச்ச வாசு கலைக்கும் இலக்கியத்துக்கும் மட்டும் இல்ல வாழ்க்கைக்கும் காதலை விட்டா வேற வழியே இல்லைன்னு அடிக்கடி சொல்லிட்டு இருந்தான். அதோட உண்மையை இப்பவாது புரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு கேட்டா. புரிஞ்சுக்கிட்டேன் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும் போதே அவளோட கண்கள்ல நீர் அரும்பி வந்தது. அவளோட தோழியை உபசரிச்சு வழி அனுப்புனான். அவங்க போனதும் உள்ள வந்த ஹேமாவுக்கு என்னவோ மாதிரி இருந்தது. கலா இப்ப மாசம் தவறாம அமாவாசை விரதம் இருக்க மாட்டா, வருஷம் தவறாம திதியும் கொடுக்க மாட்டா அப்படின்னு தனக்குத்தானே முணுமுணுத்துக்கிட்டா. அந்த சமயத்துல யாரோ கதவை தட்டுறது மாதிரி இருந்தது. இதுக்கு மட்டும் ஒன்னும் குறைச்சலே இல்லை அப்படின்னு சலிச்சுட்டே கதவை திறந்தா. அங்க வாசல்ல நின்னுட்டு இருந்தவரை பார்த்து அதிர்ச்சியில உறைஞ்சே போயிட்டா ஹேமா. அங்க அவ முன்னாடி வந்து நின்னது வாசு. இப்பவாது நான் உள்ள வரலாமா அப்படின்னு கேட்டான். அங்க அவனை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஹேமா அவனை வான்னு சொல்லல, வர வேண்டாம்னு சொல்லல. திறந்த கதவை திறந்த மாதிரி விட்டுட்டு உள்ள வந்துட்டா. வாசு அவ பின்னாடியே வந்தான். நல்ல வேளை இன்னைக்காவது என்னை பார்த்ததும் கதவை அடைக்காம விட்டுட்டியே, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னா.
ஆமா, ஏற்கனவே சூடு கண்ட பூனை தான் அவன். ஆனா அப்போ இருந்த நிலைமையில அந்த பூனையை விரட்ட விரும்பல ஹேமா. அவளும் எதுவும் பேசாம அமைதியா இருக்க இதுதான் சான்ஸ்ன்னு ஸ்கோர் பண்ண ஆரம்பிச்சான் வாசு. இன்னைக்கு உன் வீட்டு வாசக்கதவு திறந்தது போலவே நாளைக்கு உன் மனசோட கதவும் திறந்தா அப்படின்னு ஆரம்பிச்சான். ஒரு பெருமூச்சு விட்டான். ஹேமா திரும்பி அவனை பார்த்து, அன்னைக்கு போல இன்னைக்கும் நான் கன்னிப்பெண் இல்லை வாசு, கைம்பெண் அப்படின்னா. இருக்கலாம், வாழ்க்கைன்னா என்னன்னே தெரியாத வரட்டு சித்தாந்தவாதிகளுக்கு அன்னைக்கு நீ கன்னியாவும் இன்னைக்கு நீ கைம்பெண்ணாவும் இருக்கலாம். ஆனா எனக்கு நீ இன்னைக்கும் என்னைக்கும் கன்னிதான் அப்படின்னு உரிமையா சொன்னான். நிஜமாவா சொல்ற? சத்தியமா. அப்படின்னா அவ முடிக்கவே இல்லை. ஆனா அதுக்குள்ள இவன், நீ ஊன்னு சொல்ல வேண்டியது மட்டும்தான் பாக்கி, நாளைக்கு காலையிலே டாக்ஸியோட வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னா. எதுக்குன்னு ஒன்றும் புரியாம கேட்டா. இந்த காலத்துல போய் இப்படி ஒரு கேள்வியை ஒரு பெண் கேட்பாளா? வேற எதுக்கு, ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல போய் மேரேஜ் பண்ணிக்கத்தான் அப்படின்னா. அவ்வளோ அவசரம் வேண்டாமே, எதுக்கும் நீ இன்னும் கொஞ்ச நாள் பொறு, அதுக்குள்ள நான் யோசிச்சு ஒரு முடிவுக்கு வரேன் அப்படின்னு சொன்னான். சரி யோசி, நீ யோசிச்சு ஒரு முடிவுக்கு வர்றதுக்குள்ள உனக்கும் எனக்கும் ஒரு முடிவு வராம இருந்தா சரிதான் அப்படின்னா வாசு. இந்த முறை மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி எத்தனையோ தடவை ஹேமாவோட காதலுக்காக அவன் அலைஞ்சு சலிச்சு கூட போயிருக்கான். இருந்தாலும் அவ மேல அவனுக்கு இருந்த காதல் அவளுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட அவனால கைவிட முடியல. காரணம் என்னன்னு கூட அவனுக்கு சரியா தெரியல. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் அது அவனோட அதிர்ஷ்டமோ இல்ல இவளோட துரதிர்ஷ்டமோ தெரியல, அவளோட கணவன் ஸ்ரீனிவாசன் இறந்து போயிட்டான். அதுதான் சான்ஸ்ன்னு தன்னோட காதலுக்கு புதுசா உயிர் கொடுக்க வந்தான் வாசு. வந்தவனை வான்னு கூட கேட்காம எங்க வந்தேன்னு கேட்டா ஹேமா. அப்ப எல்லாம் போ போன்னு அவனை விரட்டி விட்டவ இன்னைக்கு சரித்திர புகழ் பெற்ற மும்தாஜ் கூட ஏற்கனவே ஒருத்தரோட மனைவியா இருந்தவ தான். அவ ஷாஜஹானை காதலிக்கலையா? அந்த காதலுக்காக அவன் தாஜ்மஹாலையே கட்டலையா? இப்படி நினைச்சிட்டே வீட்டு கூடத்துல மாட்டியிருந்த தன்னோட கணவன் ஸ்ரீனிவாசனோட போட்டோவை பார்த்தா. மறுபடியும் அவர் அவளை பார்த்து சிரிக்கிற மாதிரியே இருந்தது. இவர் இங்க இருந்தா இப்படித்தான் என்னை பார்த்து பார்த்து சிரிச்சுட்டே இருப்பாருன்னு சொல்லி அவர் படத்தை பரன் மேல வச்சுட்டா. அன்பு காட்டுறதுல இவருக்கு ஒன்றும் குறைஞ்சவன் இல்லை வாசு. அன்னைக்கு என்னோட சந்தோஷத்துல கலந்துக்க வந்தான், நான் மறுத்துட்டேன். இன்னைக்கு என்னோட துன்பத்துல கலந்துக்க வந்தான், நான் மறுத்துட்டேன். இப்போவும் அவன் என் மேல. தன்னோட அறையில மாட்டியிருந்த கண்ணாடியில அவளை பார்த்தா. ஸ்ரீமதி ஹேமா வாசுதேவன் நீங்க தானே அப்படின்னு தனக்கு தானே கேட்டுக்கிட்டா. இப்படி பல யோசனைகளோட ரூமை விட்டு வெளியே வந்தா. நாளைக்கு டாக்ஸி கொண்டு வரட்டுமான்னு சொல்லி வச்ச மாதிரி வந்து நின்னா வாசு. 100வது நாள் 100வது தடவையா இந்த கேள்வியை கேட்டான். இப்போ ஏன் எதுக்குன்னு ஒண்ணுமே கேட்கல ஹேமா. கொண்டு வான்னு சொல்லவே செஞ்சுட்டா.
அவ்வளோதான், வானத்துக்கும் பூமிக்குமா துள்ளி குதிச்சான் வாசு. மறுநாள் காலையில மணமகள் மாதிரி தன்னை அலங்காரம் பண்ணிக்கிட்டு வாசுவை எதிர்பார்த்து உட்கார்ந்திருந்தா. இவளோட வேகம் அவனுக்கு மட்டும் இருக்காதா என்ன? எதிர்பார்த்தது போலவே எதிர்பார்த்த நேரத்துல டாக்ஸியோட வந்து வீட்டு கதவை தட்டுற சத்தமும் கேட்டுது. பறந்து போய் கதவை திறந்து பார்த்தா ஹேமா. ஆனா அவ எதிர்பார்த்த மாதிரி அங்க வந்து நின்னது வாசு இல்ல, கலா. கலானா அன்னைக்கு கணவன் குழந்தையோட வந்த கலா இல்ல. மறுபடியும் அதுக்கு மேல எதுவும் கேட்க முடியல ஹேமாவால. திரு திருன்னு முழிச்சிட்டே நின்னா. ஆமா, நான் மறுபடியும் கைம்பெண் ஆகிட்டேன் அப்படின்னு கண் கலங்கிட்டே சொன்னா கலா. உன்னோட மகன் செல்வம்? அதை ஏன் கேக்குற? அந்த சின்னஞ்சிறுசு தன்னைத்தானே மாச்சிக்கிட்டு. என்ன காரணம்? நான் தான். அவன் கூட படிச்ச பசங்கள சில பேர் அவனை பார்க்கும் போதெல்லாம் இவன் யாரு தெரியுமா, இவனுக்கு அம்மா ஒன்னா ஆனா அப்பா ரெண்டாம்னு சொல்லி கேலி பண்ணி சிரிச்சிருக்காங்க. அது அவமானம் தாங்க முடியாம பள்ளிக்கூட தோட்டத்துல இருந்த பாழும் கிணத்துல விழுந்து. அவ இன்னும் முடிக்கல, அதுக்குள்ள அங்க இன்னொரு டாக்ஸி வந்தது. அதுல இருந்து வாசு இறங்கி வந்தான். எல்லாம் ரெடி, நீ வரவேண்டியதுதான் பாக்கி ஹேமா அப்படின்னா. அவனையும் அவன் கொண்டு வந்திருந்த டாக்ஸியையும் மாறி மாறி பார்த்தா. என்ன நினைச்சாலோ தெரியல. அவன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத விதமா கதவை படார்னு சாத்திட்டு உள்ள வந்துட்டா. பரண் மேல வச்சிருந்த கணவனோட படத்தை எடுத்து பழையபடி கூடத்துல மாட்டிக்கிட்டு ஓன்னு அழுதா. அப்பவும் அவளோட கணவன் அவளை பார்த்து சிரிக்கிறது மாதிரியே இருந்தது. இந்த கதை இதோட முடிஞ்சது. கதை எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வாரம் இன்னொரு சிறுகதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.